அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Ahmed Farook. உங்களுக்கு தெரியும், இந்த மாத்தளை பகுதியில் ஒரு பள்ளி வாயிலில் பாங்கு சொல்றதுக்கு கொஞ்சம் தடை இருக்கிறது சம்பந்தமா ஒரு வீடியோ உண்டு. சகோதரர் தீனா அவர் முதல்ல போட்டிருந்தாரு. அதுக்கு பிறகு அது சோலாகிருச்சு என்று சொல்லியும் இன்னொரு வீடியோ வந்தது. அதுக்கு பிறகு திரும்ப இன்னொரு பிரச்சனை இப்படின்னு சொல்லி பலவிதமான முறையில அதை பத்தி ஒவ்வொரு கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னமும் சோசியல் மீடியாவில் பல பழைய வீடியோக்களும் புதிய வீடியோக்களும் என்று பலதரப்பட்ட விதத்துல வந்து கலப்படமா போகுது. இந்த வீடியோ நான் இன்றைக்கு நான் இது ரெக்கார்ட் பண்ற இது வந்து மூன்றாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம். எனவே இதை வைத்து நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள், இப்பொழுது அதன் முடிவு எந்த விதத்திற்கு வந்திருக்கிறது என்று. இதற்காக உதவி செய்த அத்தனை பேருக்கும் முதலிலேயே ஆஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் பரக்கத்தும் ஆஃபியத்தும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும், அவர்களுக்கு கிடைக்கணும் என்று துவா பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஜசாக்கும் ஹைர் என்றும் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வோம். இது சம்பந்தமா நான் என்னன்னு சொன்னா, நாங்க ஒவ்வொரு பகுதியில இருக்கிறவங்களை வச்சுதான் நாங்க விசாரிக்கணும். பிற ஊர்களில் உள்ளவங்கள்ட்ட நாங்க விசாரிச்சு எடுக்கிறது மூலம் சரியான தகவல் எங்களுக்கு வந்து சேராது. எனவே கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய் என்ற அடிப்படையில நான் என்ன செஞ்சேன், உக்குவல பகுதியில உங்களுக்கு தெரியும் நஸ்மி, இந்த நஸ்மி கொஞ்சம் நாளைக்கு முந்தி சோசியல் மீடியாவில் அந்த தண்ணி லைன் வெட்ட வந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இனவாத கருத்துக்கள் பேசிய அவருக்கு எதிராக சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட அந்த சகோதரர் தான் நஸ்மி. நான் நஸ்மியை தொடர்பு கொண்டு நஸ்மி கிட்ட இதை உண்மை நிலைமை என்னன்னு சொல்லி கேட்டேன். கேட்டு அவர் மூலமாகவே ஒரு வாய்ஸ் கிளிப்பும் நான் எடுத்தேன். உங்களுக்கு தெரியும் நஸ்மி, அவர் எம்எஃப்எம் நஸ்மி, அவர் இருக்கிறது வந்து உக்குவல மார்கோண அங்கதான் அவரோட ஊர் வந்து. இப்ப அவர் சொன்ன அந்த வாய்ஸ் கிளிப்பை நான் இன்னைக்கு இப்போ போடுறேன், நான் உங்களுக்கும் கேட்டுக்கிறேன். அப்ப உண்மையான நிலைமை என்னாண்டு அந்த நேரத்துல வந்து முனீர் மௌலவின்னு சொல்லிக்கிற, அதாவது முனீர் முலாஃபர் உங்களுக்கு தெரியும், எமது பிரதி அமைச்சர், அவரோட பேர் தான் அன்னைக்கு வந்து முனீர் மௌலவின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை முதல்ல நான் சொல்லிக்கொள்றேன், கேட்டுக்குங்க. இப்போதைய நிலைமை என்னன்னு சொல்றது முடிஞ்சிருக்குது, அந்த நிலைமையை தெரிஞ்சு கொள்ளலும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃபாரூக் ஐயா, நான் துக்கோல மார்க்கோனிலிருந்து நான் சொல்லுறேன். நான் பேசுகிற டைம் வந்து பதினொன்று பத்து. இன்றைக்கு டேட் வந்து மூணாம் தேதி ஏழாம் மாதம். நீங்கள் என்கிட்ட ஒரு வாய்ஸ் கார்டு ஒன்று கேட்டீங்க. துக்கோல ரைப்ராவலையில் அந்த வாங்க சொல்ல வானம் ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சு, அதை பற்றி என்கிட்ட கேட்டீங்க. அதில் ஃபுல் வாய்ஸ் கட்டை நான் தாரேன் என்னன்றது. ஏழாம் மாதம் ஒன்றாம் தேதி லுகருக்கு ஒரு பன்னெண்டு மணி போல் வந்து.
போலீஸால் வந்து ரைத்ராவால நிர்வாகத்தை கூப்பிட்டுருந்தாங்க. பள்ளிக்கு இந்த பாங்கு சொ சொல்ல வானம்னு சொல்கிறதுக்கு அவங்கள கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்பை சொல்லிக்கிறாரு மாத்தளை போலீஸ்கிட்ட, நாங்கள் அறிவிப்பு தரங்காட்டி பாங்கு சொல்ல வானம்னு சொல்லி. அப்போ இது சம்மந்தமாக வந்து எல்லா சோசியல் மீடியாலையும் வந்து இந்த வீடியோ, எங்களோட தீனா பேசின வீடியோ வந்து பரவிச்சு. அதோட மாஷா அல்லான்னு சொல்லி எங்களுக்கு உக்கோல சபாவிலிருந்து சபாபதி அவங்களும் வந்தாங்க. மற்றபடி கம கமகி திசாநாயக்க தேரும் வந்துன்னு சொல்லி அவங்கள எல்லாம் பேசி பேசி முடிவெடுத்தாங்க. வாங்க சொல்லுங்க, பிரச்சனை இல்லை, நாங்கள் அதை நாங்கள் பேசிக் கொள்றோம் அப்படின்னு சொன்னதுக்கு போகிறோம். அப்போ மஹரிபுக்கு அன்றைக்கு நாள் மஹரிபுக்கு வாங்க சொன்ன அனுமதி கொடுத்தாங்க. மஹரிபுக்கும் இஷாக்கும் வாங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் சுபோக்கும் வாங்க சொன்னாங்க. அதே மாதிரி மற்ற நாள் ரெண்டாம் தேதி வந்து மறுவா எஸ்கோய் உடனே சொல்லிட்டாரு வந்து போலீஸ் அனுப்பி நிர்வாகத்துக்கு வாங்க சொல்ல வேணாம் அப்படின்னு சொன்னேன்னு சொன்னால் ஸ்பீக்கர் எல்லாம் கலட்டிட்டு போயிட்டோம் அப்படின்றத திருப்பி ஒரு மிரட்டல் மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இதுல என்ன ஒரு சிக்கல் வந்தாலும் திருப்பி பேசுங்கன்னு சொல்லி நியாயமான ஆட்கள் கால் பண்ணி சொன்னது. அதோட என்னோட இது எம்பி ஆகிற முனீர் மௌலவியும் சொல்லியிருந்தாரு. அப்போ உடனே தீனா வந்து முனீர் மௌலவி கால் அடிச்சு திருப்பி எங்களுக்கு எச்கோய் இந்த மாதிரி சொல்லிட்டு போறாங்க சார் அப்படின்ற போறோம், அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் பேசுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் பேசி அதுக்கப்புறம் இந்த போலீஸாலே வந்து நிர்வாகத்துக்கு கால் பண்ணி சொன்னாங்க வந்து இல்லை நீங்கள் வாங்க சொல்லுங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ எந்த ஒரு சிக்கலும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக வளமை போல பாங்குகள் போய்த்து கொண்டிருக்குது அல்ஹம்துலில்லாஹ். இதில் பாடுபட்ட அவ்வளவு பேருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. அதே மாதிரி என்னோட சகோதரர் தீனா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து வெளிக்கொண்டு வந்ததுக்கு உண்மையிலேயே அவர் உண்மைக்குமே நாங்கள் பாராட்டி ஆகணும் மாஷா அல்லான்னு சொல்லி. ஏன்னா சிறுபான்மை பெரும்பான்மை என்று இல்லை, யாருக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எல்லாருக்கும் தான் கடமை இருக்குது. நம்ம எல்லாரும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து முன்கொண்டு வந்தால் தான் அதுக்கு கட்டாயம் சொல்யூஷன் ஒன்று நடக்கும் அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
கேள்வி கேட்டிருப்பீங்க. அதில் முதல் கட்டத்தில் வந்து அவரோட வாய்ஸ் கொஞ்சம் குறைவாக தான் வருது. அதில் அவர் சொல்லியிருந்தது விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு சொன்னால் தற்போதைக்கு அதை பிரச்சனை வந்து சால்வ் ஆகிருக்குது. எனவே இதை இன்னும் இன்னும் பரப்பி கொண்டிருக்காதீங்க, இந்த வீடியோவை அதிகமாக பரப்புங்க. அதில் வந்து நன்றி சொல்லணும் முக்கியமாக அந்த சகோதர தீனா அவர் இதை மக்கள் மயமாக்கின காரணத்தினால அதுக்கு ஒரு முடிவு காண கிடைத்தது. அதாவது ஆரம்பம் வருவது போல முடிவும் மக்கள் மயமாக்கப்படணும், இதுதான் முக்கியம். எனவே ஆரம்பத்துல வந்ததை மட்டுமே இன்னும் எடுத்துக்கொண்டு ஒவ்வொருத்தரும் அதுக்கு இங்க பாருங்க இன்னும் பிரச்சனை அப்படியே ஆக்கிடாம ஒன்றுக்கு முடிவு காணுங்க. கட்டாயமாக ஒவ்வொரு விடயத்துக்கும் வந்து திகதி குறிப்பிட்டு பேசப்படுங்க. அப்ப அதுலதான் மிகவும் பொருத்தமா அமைஞ்சு கொள்ளும், இது சரியா இந்த தீர்க்கப்பட்டிருக்குது என்று. ஓகே, அப்ப அதுக்கு ஜசாக்கல்லா ஹைர் சகோதரர் நஸ்மி, அதே மாதிரி சகோதரர் தீனா, ரெண்டு பேருக்கும் ஜசாக்குமுல்லா ஹைர். அது மட்டுமல்ல, அவர் கொண்டு வந்த அந்த சம்பவத்தின் மூலம் இதற்கு முன் வந்த மற்ற முன்ன வெளிநாடுகளிலிருந்தும் அடுத்தது இலங்கையிலிருந்தும் முயற்சி செய்த அத்தனை உள்ளங்களுக்கும் ஜசாக்குமுல்லா ஹைர் என்று கூறிக்கொண்டு, முக்கியமா அடுத்த விடயம் உண்டு.
பள்ளி காணியை அபகரிக்கப் போவதாகவும் பள்ளியை உடைக்கப் போவதாகவும் இவ்வாறான பல விதத்துல கெக்கிராவ பகுதியில் ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்குது. இது சம்பந்தமா கெக்கிராவில் உள்ள ஒருத்தரோடு தொடர்பு கொள்ள வேண்டும். இதன் உண்மை நிலைமை என்ன என்பதை மக்கள் மயமாக்கணும், கட்டாயமாக தெளிவுபடுத்தப்பட வேண்டும். இதுக்காக வேண்டி முடிந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கம் உங்களுக்கு தெரிந்ததே, சைபர் ஏழு ஆறு ஏழு எட்டு மூணு ஆறு ஏழு எட்டு மூணு. யாராவது அந்த பகுதியிலிருந்து உண்மை தன்மை என்ன என்பதையும் தற்போதைய நிலைமை என்ன என்றும் இன்றைய நாளில், அதாவது இன்று மூன்றாம் திகதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்றைய நாளில் என்ன நிலவரத்தில் அது உள்ளது, அதன் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை நன்றாக தெரிந்த உண்மையான தகவலை மாத்திரம் தயவு செய்து அனுப்பி வைத்தீர்களே ஆனால் சமூகமயமாக்கலாம் என்பதை கூறிக்கொண்டு என்றும் போல் நல்லது நினைப்போம். இன்ஷா அல்லாஹ் நல்லதே நடக்கும் என கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.